நன்மையே என்று பேசுவதற்காக திருமதி Radhika Amudhan அவர்களை அழைக்கிறேன்.
இன்றைய தமிழ் சங்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எனது அனைத்து சொந்தங்களுக்கும், பட்டிமன்ற நடுவராக வழங்கும் பட்டிமன்ற தலைவர் அவர்களுக்கும், இன்று இந்த மேடையில் பேசுவதற்கு எனக்கு ஊக்கத்தை ஊட்டிய எனது ஐந்து பெண் குழந்தைகளுக்கும், பட்டிமன்ற ஜாம்பவான்கள் திரு விசு அவர்கள், திரு சாலமன் பாப்பையா அவர்கள், திண்டுக்கல் திரு லியோனி அவர்கள், இவர்களை எனது மானசீக குருவாக வணங்கி குருவந்தனம் செய்து கொண்டு எல்லோருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய டிஜிட்டல் வளர்ச்சி நமது சமுதாய முன்னேற்றத்திற்கு பெரிதும் நன்மைதான் என பேச வந்துள்ளேன். இந்த டிஜிட்டல் வளர்ச்சி நமது சமூகத்தில் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக விளங்குகிறது. கல்வி, பொருளாதாரம், அரசு நிர்வாகம், மருத்துவம் இது போன்ற பல்வேறு துறைகளில் இது பெரும் சாதனையை படைத்துள்ளது. இரு வாரங்களுக்கு முன்பு தமிழ் சங்கத்திலிருந்து அண்ணன் திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்னை ஃபோனில் அழைத்து, இந்த முறை நம்ம தமிழ் சங்கத்தில் நடக்கவிருக்கும் பட்டிமன்றத்திற்கு நீங்களும் உங்கள் வீட்டுக்காரரும் பங்கு வர வேண்டும் என்று கூறினார். அந்த ஒரு நொடியில் பல வருடங்களாக பட்டிமன்றம் கேட்டு மகிழ்ந்த எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை தந்தது. சரி என்று சொல்லலாமா, வேண்டாமா, நாளைக்கு சொல்லலாமா, ஒருவேளை நாளைக்குன்னா மனம் ஒரு குரங்கு, வேண்டாம் சொல்லிட்டாலும் அந்த நிமிடமே நான் பேச வருகிறேன் என்று அவரிடம் கூறினேன். இது எப்படி சாத்தியமாயிற்று? இந்த டிஜிட்டல் ஃபோன் இருந்ததுனால தானே ஃபோனில் பேசி இந்த விஷயத்தை என்னை கூற முடிந்தது. அவர் என்னை தேடி வரவில்லை, நான் அவரை பார்க்கவும் போகவில்லை. இந்த ஒரு உதாரணம் போராத இந்த டிஜிட்டல் உலகம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்று. அன் அன்று நாம் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் நம்ப முடியாத பல காட்சிகளை கண்டு ரசித்திருக்கோம். மகாபாரதத்திலும் இதிகாசங்களிலும் அன்று பாரத யுத்தத்தில் நடக்கும் அந்த சமயத்தில் திருதராஷ்டிரர் அவர்களுக்கு கண் பார்த்த அவருக்கு யுத்த களத்தில் நடக்கும் சம்பவங்களை கேட்டு அறிய மிக ஆவலாக இருந்தது. வசிஷ்டர் மகர்ஷி தனது ஞான கண்களை நம்ப முடியாத பல காட்சிகளை கண்டு ரசித்திருக்கோம்.
மகாபாரதத்திலும் இதிகாசங்களிலும் அன்று பாரத யுத்தத்தில் நடக்கும் அந்த சமயத்தில் திருதராஷ்டிரர் அவர்களுக்கு கண் பார்த்த அவருக்கு யுத்த களத்தில் நடக்கும் சம்பவங்களை கேட்டு அறிய மிக ஆவலாக இருந்தது. வசிஷ்டர் மகர்ஷி தனது ஞான கண்களை சஞ்சயனுக்கு அருளினார். சஞ்சயன் ஒரு நிலக்கண்ணாடியில் யுத்த களத்தில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றாக வர்ணிக்க திருதராஷ்டிரர் மகிழ்ச்சி அடைந்தார். அன்று நாம் தூரதர்சனில் மகாபாரதம் ஒளிபரப்பிய போது நாம் என்ன சொன்னோம்? நிலக்கண்ணாடியில் பார்த்து சொல்வதா, இதெல்லாம் நம்பக்கூடிய காரியமா, இதெல்லாமே கிராஃபிக் தான் என்று நம்ம அன்று பேசியிருந்தோம். ஆனால் இன்று பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கும் நமது சொந்தங்களுக்கு இந்த ஃபோனில் வாட்ஸ்அப் வழியாக வீடியோவாக பேசி பார்த்து மகிழ முடிகிறது. இன்று இது நம்பலாம் அல்லவா? என்ன ஒன்று, அவங்கள் பேரங்களை பேத்திகளை கட்டி அணைத்து கொஞ்ச முடியாது, அது ஒன்றுதான். எதிர்காலத்தில் கண்டிப்பாக இதுவும் இந்த டிஜிட்டல் நுட்ப வளர்ச்சி கண்டிப்பாக நடத்தி தரும் என்று நம்புவோமாக. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா பீரியடில் கொரோனா என்ற கொடிய அரக்கன் உலகமெங்கும் தலைவிரித்து ஆடிய போது உலகமே ஸ்தம்பித்து போயிற்று. அன்று குழந்தைகளின் படிப்பு தடைபட்டு விடுமோ என்று பெற்றோர்கள் தயங்கி அந்த நேரத்தில் கல்வி நிர்வாகம் ஆன்லைன் கிளாஸ் நடத்தி குழந்தைகளின் படிப்புக்கு முன்னேற்றம் அளித்தது. அன்று கம்ப்யூட்டர் வழியாகவும் லேப்டாப் வழியாகவும் ஸ்மார்ட் ஃபோன் வழியாகவும் குழந்தைகளுக்கு பாடம் கற்பிக்கப்பட்டது. அன்று எல்லோரையும் கட்டாயமாக ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி தான் ஆக வேண்டும் வற்புறுத்தியதனால் அன்று எல்லோருக்குமே இது வாங்க முடிந்தது. அன்று இந்த ஃபோனை கையில் வச்சவங்க இன்னைக்கு வர கீழே வைக்கவே இல்லை. இந்த அரங்கத்தில் இந்த ஃபோன் இல்லாதவங்க யாராவது இருப்பாங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்திருந்தால் அவங்க கொண்டு வர மறந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் இன்றியமையாத பொருளாக விளங்குகிறது. இது எல்லாருக்குமே ஸ்மார்ட் ஃபோன் தான். எனக்கு என் அவர் என்னுடன் இருப்பதாக ஒரு சந்தோஷம். ஏன்னா ஏதாவது சந்தேகம் வந்தாச்சுன்னா அவரோட கேட்க போய் அவர் என் வாழ்நாளில் பாதி உனக்கு சந்தேகத்திருக்கிறதுலே எனக்கு முடிஞ்சு விட்டது என்று சலித்து கொள்வார். சில நேரங்களில் நீ சாட்டு ஜிபிடியிலோ அல்லது வாட்ஸ்அப் மெட்டா ஏஐயிலே பார்த்து தெரிந்து கொள் சொல்வார். இந்த ஏஐ என்னன்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. நான் மெட்டா ஏஐயில் அடித்து பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அர்த்தம் என்னன்னு தெரியாது இல்லையா? மறுபடியும் தோண்டி பார்க்கும்போது செயற்கை நுண்ணறிவு என்று வந்தது. அந்த அளவுக்கு இந்த ஃபோன் நமது வாழ்க்கையில் இன்றியமையாத பொருளாக ஆகிவிட்டது.
இந்த கொரோனா பீரியடில் வேலை வாய்ப்பு இல்லாத ஐடி ஃபீல்டுகாரர்களுக்கு அரசாங்கம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற திட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு பயனுள்ளதாக ஆக்கி தந்தது. இது இந்த டிஜிட்டல் முயற்சியில் வந்தது தானே. இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை என்னவாயிருக்கும்? இன்றும் ஒர்க் இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இன்றும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதற்கு நாம் இந்த டிஜிட்டலை போற்ற வேண்டும் அல்லவா? இங்கு இந்த மேடைக்கு வருவதற்கு சற்று முன் என் சொந்தக்கார பொண்ணு, அத்தை நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் நிறைய பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, நான் காசு கொண்டு வரலைன்னு ஃபோனில் அழுதார். நான் உடனே எனது இந்த ஃபோனில் ஜிபேயில் அவளுக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி கொடுத்தேன். அந்த அவசர உதவிக்கு இது ரொம்ப வசதியாக இருந்தது இந்த ஜிபே. இந்த ஜிபே இருந்தனால் தானே அவர்களுக்கு என்னால் உதவ முடிந்தது. நான் அவரை பார்க்க போகவில்லை, அவர்கள் என்னை தேடியும் வரவில்லை. நான் ஆட்டோ பிடிச்சி போகணும், இல்லை அவங்க ஆட்டோ பிடிச்சி இங்கே வரணும். அந்த செலவு மிச்சம், நேரம் மிச்சம். அது இந்த டிஜிட்டல் நுட்ப வளர்ச்சியில் வந்தது தானே இது. அதுபோல் வேலைக்காரி கிடைக்க ரொம்ப கஷ்டமான இந்த காலத்தில் வீடு பெருக்கி துடைக்கிறதுக்கு ஆளை தேடினா அவள் அஞ்சு ரூம் தொடச்சா ஐநூறுரூவா வரணும், அரை மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன், அடுத்த வீட்டுக்கு எனக்கு போகணும்னு சொல்கிறா. இந்த விஷயத்தை என் அக்கா பொண்ணுக்கிட்ட ஃபோனில் பேசும்போது, சித்தி ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு பெருக்கி துடைக்க நான் ஆளை அனுப்புகிறேன்னு சொன்னான். பரவாயில்லைன்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டேன். இரண்டாவது நாள் அமேசான் டெலிவரி வேன் வீட்டுக்கு முன்னால் வந்து நிற்குது. பரவாயில்லையே, அமேசான்காரங்க வேலைக்காரியெல்லாம் அனுப்பி தராங்களேன்னு நினச்சேன். டெலிவரி பாய் ஒரு அட்டைப்பட்டி கொண்டு சிட் அவுட்டில் கொண்டு வச்சுட்டு போனான். அவங்ககிட்ட இது என்னன்னு கேட்டேன், ரோபோன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இது எல்லாருக்குமே ஸ்மார்ட் ஃபோன் தான். எனக்கு என் அவர் என்னுடன் இருப்பதாக ஒரு சந்தோஷம். ஏன்னா ஏதாவது சந்தேகம் வந்தாச்சுன்னா அவரோட கேட்க போய் அவர் என் வாழ்நாளில் பாதி உனக்கு சந்தேகத்திருக்கிறதுலே எனக்கு முடிஞ்சு விட்டது என்று சலித்து கொள்வார். சில நேரங்களில் நீ சாட் ஜிபிடியிலோ அல்லது வாட்ஸ்அப் மெட்டா ஏஐயிலே பார்த்து தெரிந்து கொள்னு சொல்வார். இந்த ஏஐ என்னன்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. நான் மெட்டா ஏஐயில் அடித்து பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அர்த்தம் என்னன்னு தெரியாது இல்லையா? மறுபடியும் தோண்டி பார்க்கும்போது செயற்கை நுண்ணறிவு என்று வந்தது. அந்த அளவுக்கு இந்த ஃபோன் நமது வாழ்க்கையில் இன்றியமையாத பொருளாக ஆகிவிட்டது. இந்த கொரோனா பீரியடில் வேலை வாய்ப்பு இல்லாத ஐடி ஃபீல்டுகாரர்களுக்கு அரசாங்கம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற திட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு பயனுள்ளதாக ஆக்கி தந்தது. இது இந்த டிஜிட்டல் முயற்சியில் வந்தது தானே. இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை என்னவாயிருக்கும்? இன்றும் ஒர்க் இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இன்றும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதற்கு நாம் இந்த டிஜிட்டலை போற்ற வேண்டும் அல்லவா?
இங்கு வந்த மேடைக்கு வருவதற்கு சற்று முன் என் சொந்தக்கார பொண்ணு, அத்தை நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் நிறைய பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, நான் காசு கொண்டு வரலைன்னு ஃபோனில் அழுதார். நான் உடனே எனது இந்த ஃபோனில் ஜிபே அவளுக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி கொடுத்தேன். அந்த அவசர உதவிக்கு இது ரொம்ப வசதியாக இருந்தது. இந்த ஜிபே இந்த ஜிபே இருந்தனால் தானே அவர்களுக்கு என்னால் உதவ முடிந்தது. நான் அவரை பார்க்க போகவில்லை, அவர்கள் என்னை தேடியும் வரவில்லை. நான் ஆட்டோ பிடிச்சி போகணும், இல்லை அவங்க ஆட்டோ பிடிச்சி இங்கே வரணும். அந்த செலவு மிச்சம், நேரம் மிச்சம். அது இந்த டிஜிட்டல் நுட்ப வளர்ச்சியில் வந்தது தானே இது. அதுபோல் வேலைக்காரி கிடைக்க ரொம்ப கஷ்டமான இந்த காலத்தில் வீடு பெருக்கி துடைக்கிறதுக்கு ஆளை தேடினா அவள் அஞ்சு ரூம் துடைச்சா ஐநூறுரூவா வரணும், அரை மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன், அடுத்த வீட்டுக்கு எனக்கு போகணும்னு சொல்கிறாள். இந்த விஷயத்தை என் அக்கா பொண்ணுக்கிட்ட ஃபோனில் பேசும்போது, சித்தி ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு பெருக்கி துடைக்க நான் ஆளை அனுப்புகிறேன்னு சொன்னான். பரவாயில்லைன்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டேன். இரண்டாவது நாள் அமேசான் டெலிவரி பாய் வீட்டுக்கு முன்னால் வந்து நிற்கிது. பரவாயில்லையே, அமேசான்காரங்க வேலைக்காரியெல்லாம் அனுப்பி தராங்களேன்னு நினச்சேன். டெலிவரி பாய் ஒரு அட்டைப்பட்டி கொண்டு சிட் அவுட்டில் கொண்டு வச்சுட்டு போனான். அவங்ககிட்ட இது என்னன்னு கேட்டேன், ரோபோட்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அடுத்த நொடியில் அக்கா பொண்ணு ஃபோன் பேசி, வேலைக்காரி வந்தாச்சான்னு கேட்டேன். எங்கம்மா வேலைக்காரி, ஒரு அட்டைப்பெட்டி தாம்மா வந்திருக்கு. சித்தி நாளைக்கு சியாமி ஆஃபீஸில் வந்து ஒரு பையன் வருவான், அவன் வந்து உங்களுக்கு இந்த ஃபோனில் எல்லாமே ப்ரோக்ராம் செஞ்சு தருவான், எதெல்லாம் வேணுமோ அவன் அவன் சொல்லி தருவான்னு சொல்லிட்டு போயிட்டான். மறுநாள் அந்த பையன் வந்தால் என்னோட இந்த ஃபோனை வாங்கி அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணி எப்படி ஆன் செய்யணும், எப்படி ஆஃப் செய்யணும், உங்களுக்கு எந்த ரூம் துடைக்கணும் அந்த ரூம் பட்டன் போடுங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு அவன் போயிட்டான். எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நான் உடனே ஆன் பண்ணினேன்னா அது அழகாக சப்பாத்தி கல் மாதிரி வட்டமாக இருக்கும், மூணு இன்ச்சு ஹைட்டு இருக்கும், கருப்பு கலரில் அழகாக ஒவ்வொரு ரூமாக போய் பொறுக்கிட்டு வந்தது. கட்டில் கட்டி நம்மளால் போகவே முடியாது, வேலைக்காரி வாரிலே அதுக்குள்ளே விடவும் மாட்டாள். இது அழகாக போய் தூசி, குப்பை, ரப்பர் பேண்டு, ஒரு ரூபா காசு, தலையில் வைக்கிற ஸ்லைடு எல்லாமே வாரி அழகாக அந்த பெட்டிக்குள்ளே கொண்டு வந்து தந்துட்டுது. திறந்து பார்க்கும்போது இவ்வளோ இருந்தால் அவங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். வயதானவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் அல்லவா இது. ரெ- ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபஸ்ட் டைம் நான் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினேன். அன்னைக்கு விளையாட்டாக ஃபேஸ்புக்கில் நிறைய போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு இன்றைக்கி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சொந்தங்களோட திருமணம், அப்புறம் சுப நிகழ்ச்சிகள், எனக்கு தெரிந்த எல்லாமே போஸ்ட் பண்ணினேன்.
நல்ல அந்த ரெஸ்பான்ஸ் கிடச்சது. அப்போ சொந்தங்கள் சும்மா இருக்காமல், நீங்கள் ஏன் இதில் போய் வீணாக உங்கள் நேரத்தை செலவு பண்ணுறீங்க, நீங்கள் யூடியூப் ஆரம்பிக்குங்களேன், உங்களுக்கு வருங்காலத்தில் வருமானம் கிடைக்குன்னு என்ன உசுப்பேற்றி விட்டுட்டாங்க. அந்த யூடியூப் தொடங்க நான் எத்தனை பேர்கிட்ட எப்படி தொடங்கணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி போடணும்னு கேட்டு ஒரு வழியாக படித்து வந்தாச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்பது சப்ஸ்கிரைப்ஸ் இருக்காங்க. ஏழு லட்சத்தி பதினொன்றாயிரம் லைக் வந்திருக்கு. ஆனால் வருமானமோ நீங்கள் நினைத்தாதான் எனக்கு வருமானம் கிடைக்கும். நீங்கள் பார்த்து மகிழ்ந்தால்தானே எனக்கு இது இது வருமானம் கிடைக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் Radhika Amudhan என்னோடய யூடியூப் சேனல் பேர், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்புகிறேன். பாரிஸ் சமீபத்தில் நடந்த மாநாட்டில் நுண்ணறிவு வளர்ச்சியை பற்றி நமது திரு மோடி அவர்கள் உரையாற்றுகையில், ஏஐ செயல்பாடுகளின் விரிவாக்கத்தை குறித்து வலியுறுத்தி பேசியுள்ளார். நமது மோடி அவர்களே இந்த டிஜிட்டலை பற்றி வலியுறுத்தி பேசும்போது எந்த அளவுக்கு இதில் நமக்கு முன்னேற்றம் தெரிகிறது என்று தெரிகிறது. நமது உலகமே டிஜிட்டல் நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறது. வாழ்க தமிழ், வளர்க டிஜிட்டல் வளர்ச்சி மேலும் மேலும் என கூறிக்கொண்டு எனக்கு இந்த அருமையான அரங்கம் அமைத்து தந்த தமிழ் சங்கம் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி திருமதி ராதிகா அம்மா அவர்களே. கொஞ்சம் மூணு நிமிஷம் அதிகமாக பேசிட்டீங்க, இருந்தாலும் பரவாயில்ல. பல உபயோகமான தகவல்கள், உங்களுடைய அனுபவ வார்த்தைகள் பகிர்ந்து கொண்டீர்கள். குருஷேத்திரம் யுத்தத்திலிருந்து இப்போ உள்ள ஜிபேயோட உபயோகம், கொரோனா நேரத்தில் ஸ்மார்ட் ஃபோன் எப்படிலாம் உபயோகமாக இருந்தது நன்றாக சொன்னார்கள். யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கடைசியில் அதுக்கு ஒரு கேன்வாசிங் பண்ணிட்டாங்க. எனவே நன்றி, வணக்கம். அடுத்ததாக தொழில்நுட்ப வளர்ச்சி தீமையே என்று பேசுவதற்காக திருமதி அனுஷா ஐயப்பன் அவர்களை அழைக்கிறேன்.